மக்களிடமிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிக்க முடியாது என்ற நிலை இருக்கின்ற காரணத்தால் தான் எப்படியாவது தமிழகத்தில் இடையூறு செய்ய வேண்டும், ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு இடையூறு செய்ய வேண்டும் என்று டெல்லியிலே இருக்கின்றவர்கள் நினைக்கின்றார்கள். அதற்கு துணை போகின்றவர் தான் இங்கே கவர்னராக ரவி அவர்கள் இருக்கின்றார். இன்று தமிழக மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று Modi அனுப்பி இருக்கின்ற இரண்டு பேர்களில் ஒருவர் ரவி, இன்னொருவர் அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். அந்த மனிதர் இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல்வாதியை போல் இன்றைக்கு தமிழர்களை பேசிக் கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த மனிதருக்கு முதல்வர் பாடம் கற்பிக்க வேண்டியதில்லை, மக்கள் பாடம் கற்பிப்பார்கள். நூலை தோளுக்கு மேலே பெல்ட்டாக போடுகின்றவர்களுக்குத்தான் மரியாதை, மற்றவெல்லாம் சூத்திரர் என்று சொல்லக்கூடிய நிலைமை மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வரப்படும் என்ற நிலையை பாஜக உருவாக்கி இருக்கின்றது. அதற்கு எடுபடியாக ஜால்ராவாக இருப்பது அதிமுக என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதிமுகவை பொறுத்தவரையில் திராவிட கட்சி என்ற பெயர் வைப்பதற்கு அவர்கள் லாயக்கற்றவர்கள். டெபாசிட் வாங்கினது யார் செய்த புண்ணியம் என்று எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரையில் எம்ஜிஆரும் புண்ணியம் செய்யவில்லை, ஜெயலலிதாவும் செய்யவில்லை, கண்டிப்பாக எடப்பாடி அறவே செய்யவில்லை. இந்த பாசிச சக்திகள் தமிழகத்தில் மீண்டும் தலை தூக்கும். அது எந்த வடிவில் வேண்டுமானாலும் வரலாம். அண்ணாமலை வடிவில் வரலாம், இல்லை சீமாட்டி என்று சீமான் என்று சில பேர் சொல்கின்றார்களே அந்த வடிவில் வரலாம். எந்த வடிவில் இந்த சர்வதிகார சக்திகள் வந்தாலும் அதை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எனக்கு யார் மீதும் கோபம் கிடையாது. அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எனக்கு அதன் மீதெல்லாம் கோபம் கிடையாது. ஆனால் இவர்கள் மக்கள் மனதிலே நஞ்சை ஊற்றிவிட்டு நாட்டை நாம் காலியாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அயோக்கிய தல சிந்தனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற காரணத்தால் தான் அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும். முதல்வர் அவர்களை பொறுத்தவரையில் எனக்கு அவரை ஒரு 40-50 வருடங்களாக குழந்தை பருவத்திலிருந்து தெரிந்தாலும் கூட இன்றைக்கு முதல்வராக பதவியேற்ற பிறகு அவரை பார்க்கும் போது எனக்கு பிரம்மாண்டமான உயர் எண்ணம் வருகின்றது. இவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதரா என்று நான் சொல்கின்றேன். என்னை விட வயதில் சிறியவர் தான் இருந்தாலும் என்னை விட தியாகத்திலும் உழைப்பிலும் மிகப்பெரிய பெரியவராக இருப்பவர் ஸ்டாலின் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு 70 வயதுதான் ஆகின்றது, இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருக்கின்றார். ஆட்சிக்கு வந்து 18 மாதங்களில் எத்தனை சாதனைகளை செய்திருக்கின்றார் என்று எனக்கு முன்பு பேசிய அருமை தோழர் இங்கே பட்டியலிட்டு காட்டினார்கள். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் எந்த முதல்வரும் இவ்வளவு பெரிய சாதனைகளை 18 மாதங்களில் செய்ததாக வரலாறு கிடையாது. செய்து முடித்திருப்பவர் நம்முடைய முதல்வர் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதனால் தான் சொன்னார்கள், ஆங்கில பத்திரிகைகள் எல்லாம் எழுதினார்கள், முதலமைச்சர்களிலே முதன்மையானவர் யார் என்றால் தமிழக முதல்வர் என்று சொல்கின்றார் என்று சொன்னால் அது முதல்வர் ஸ்டாலினுக்கு பெருமை என்பதை விட தமிழ் மக்களாக இருக்கின்ற நம்முடைய பெருமை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கட்சி மாச்சரியங்களை தாண்டி, கட்சி எல்லைகளை தாண்டி, கட்சி வேறுபாடுகளை தாண்டி இன்றைக்கு அந்த மனிதரை நாம் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அவர் ஒரு கூட்டத்திலே சொன்னார், இங்கே நடைபெறுகின்ற ஆட்சி என்பது ஒரு கட்சியில் ஆட்சி அல்ல, ஒரு இனத்தில் ஆட்சி என்று சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. அவரை பொறுத்தவரையில் தேர்தல் முடிந்தவுடனே சொன்னார், வாக்களித்தவர்களுக்கும் வேலை செய்வோம், வாக்கு அளிக்காதவர்களுக்கும் வேலை செய்வோம் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய உயர்ந்த பண்புக்கு உரியவன் அந்த மனிதன் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவரோடு நாம் இருக்கின்றோம், அவர் பின்னால் நாம் அணிவகுத்து நிற்கின்றோம் என்பது அவருக்கு பெருமை என்பதை விட நமக்குத்தான் பெருமை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அத்தகைய ஒரு அருமையான முதலமைச்சரை நாம் இங்கே பெற்றிருக்கின்றோம். பதவியை காப்பாற்றுவதற்கு ஒவ்வொருவரும் என்ன செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். வங்காளத்திலே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? மிகப்பெரிய வீராங்கனையாக, மிகப்பெரிய ஜான்சி ராணியாக தன்னை சொல்லிக் கொண்டிருந்த அந்த மம்தா பானர்ஜி இன்றைக்கு ஏன் துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டார், Modi யினுடைய காலடியில் கிடக்கின்றார் என்றால் Modi க்கு பயந்து. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் தமிழ்நாடு தமிழ் மக்களுக்கு நல்லவைகளை செய்ய வேண்டும், தமிழ் மக்கள் மீது எந்தவித போலித்தனமான கலாச்சாரங்கள் திணிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தைரியமாக ஒரு போர் வீரனை போல் தமிழர்களை காத்து நிற்கின்ற இந்த உத்தம தலைவன் எங்கே, அங்கே சோரம் போகின்ற மற்ற தலைவர்கள் எங்கே என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு விழா எடுக்கின்றோம், ஏதோ எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அந்த மனிதனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அந்த மனிதனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோமே ஒழிய ஏதோ அவரை புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அருமை தோழர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அசைக்க முடியாத ஒரு ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கின்றது. மக்களிடமிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிக்க முடியாது என்ற நிலை இருக்கின்ற காரணத்தால் தான் எப்படியாவது தமிழகத்தில் இடையூறு செய்ய வேண்டும், ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு நாம் இடையூறு செய்ய வேண்டும் என்று டெல்லியிலே இருக்கின்றவர்கள் நினைக்கின்றார்கள். அதற்கு துணை போகின்றவர் தான் இங்கே கவர்னராக ரவி அவர்கள் இருக்கின்றார். ரவி என்றால் சாதாரண சாமர்த்தியமான சாதாரணமான ஆள் கிடையாது. RSS அடிவருடி என்று சொன்னால் அது இந்த கவர்னர் ரவிதான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்று தமிழக மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று Modi அனுப்பி இருக்கின்ற இரண்டு பேர்களில் ஒருவர் ரவி, இன்னொருவர் அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். போலீஸ் வேலையை விட்டு அவர் ஏன் வந்தார் என்பது அது வேறு விஷயம். போலீஸ்காரர்கள் மேஜையின் முன்னால் உட்கார்ந்து மேஜையின் மீதுதான் வேலை பார்ப்பார்கள். ஆனால் இவர் மேஜைக்கு கீழே கை நீட்டிய காரணத்தால் போலீஸ் வேலையிலிருந்து துரத்தப்பட்டார். அந்த மனிதர் இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல்வாதியை போல் இன்றைக்கு தமிழர்களை பேசிக் கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த மனிதருக்கு முதல்வர் பாடம் கற்பிக்க வேண்டியதில்லை, மக்கள் பாடம் கற்பிப்பார்கள். முடிந்தால் வருகின்ற தேர்தலில் போட்டி போடு, நீ முடிந்து போவாய் என்பதோடு மட்டுமல்ல, உன்னையும் சேர்த்து அதிமுகவையும் முடித்துக் கொண்டு ஊர் போய் சேர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்றது. ஏனென்றால் மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கின்றது. அதற்கு முழு காரணம் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் செய்யப்பட்டுள்ளன. பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார் என்று சொன்னால் அந்த பெண்களுக்கு சொத்துரிமையை வாங்கி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த வழியிலே வந்த நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு பெண்களுக்கு எவ்வளவு சௌகரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். பேருந்துகளிலே இலவசமாக பயணம் செய்யலாம். கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 4000 ரூபாய், பள்ளிக்கூடத்திலிருந்து கல்லூரி செல்கின்ற பெண்களுக்கு 1000 ரூபாய், இப்படி பல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் கொள்கைகளை வாயில் மட்டும் பேசாமல் செயல்படுத்தக்கூடிய முதல்வராக நம்முடைய முதல்வர் இருக்கின்ற காரணத்தால் தான் என்பதை நீங்கள் மறந்துவிட முடியாது. கோயில்களிலே பூஜை செய்கின்ற உரிமை என்பது ஏதோ குறிப்பிட்ட ஒரு மேல் ஜாதிக்குத்தான் இருந்தது. அதை எல்லா ஜாதியினரும் இப்போது கோயில்களிலே பூஜை செய்யலாம் என்று கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதமாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களை பாராட்டும் போது நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவையும் பாராட்ட வேண்டும். நாத்திகம் ஆத்திகம் என்பது அவரவருடைய சொந்த விஷயம். நான் ஆத்திகளாக இருக்கலாம், இன்னொருவர் நாத்திகராக இருக்கலாம். ஆனால் அதற்காக நீங்கள் ஒருவர் மீது கலாச்சாரத்தை திணிப்பது, ஆத்திகம் பேசுகின்றவர்களையே ஜாதியால் பிரிப்பது, நூலை தோளுக்கு மேலே பெல்ட்டாக போடுகின்றவர்களுக்குத்தான் மரியாதை, மற்றவெல்லாம் சூத்திரர் என்று சொல்லக்கூடிய நிலைமை மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வரப்படும் என்ற நிலையை பாஜக உருவாக்கி இருக்கின்றது. அதற்கு எடுபடியாக ஜால்ராவாக இருப்பது அதிமுக என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதிமுகவை பொறுத்தவரையில் திராவிட கட்சி என்ற பெயர் வைப்பதற்கு அவர்கள் லாயக்கற்றவர்கள். ஏனென்றால் சமுதாயத்தில் எல்லோரும் சமம், மதங்களுக்கு அப்பாற்பட்டு ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அத்தனை பேரும் ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய இந்த காலத்தில் மதத்தால் ஜாதியால் மக்களை பிரிவினைப்படுத்த முயற்சிக்கின்ற பாரதிய ஜனதாவுக்கு துணை போகின்ற கட்சியாக அதிமுக இருந்த காரணத்தால் தான் அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை நடந்து முடிந்த இடைத்தேர்தலை சந்தித்தார்கள். டெபாசிட் வாங்கினது யார் செய்த புண்ணியம் என்று எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரையில் எம்ஜிஆரும் புண்ணியம் செய்யவில்லை, ஜெயலலிதாவும் செய்யவில்லை, கண்டிப்பாக எடப்பாடி அறவே செய்யவில்லை. ஆக ஏதோ ஓட்டு விழுந்ததை தவிர இவர்கள் டெபாசிட் போகின்ற நிலையில் தான் அங்கே இருந்தார்கள். ஆனால் மக்கள் அவர்களை முழுவதுமாக ஒதுக்கிவிட்டார்கள் என்ற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அருமை நண்பர்களே, நாம் இன்றைக்கு ஏதோ 70வது பிறந்த நாள் விழாவை அவரது முதலமைச்சருக்கு நன்றி சொல்வதோடு நம்முடைய கடமை தீர்ந்தது என்று நாம் நிறுத்திவிடக் கூடாது. முதலமைச்சர் அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நாம் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்திய அளவிலே பேசப்படுகின்ற முதலமைச்சராக, மதச்சார்பற்ற சக்திகளில் முக்கியமான ஒரு நபராக இன்றைக்கு கருதப்படுகின்றவர் நம்முடைய அருமை முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு நாட்டிலே இருக்கின்ற அத்தனை மத சார்பு சக்திகளும் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லக்கூடிய முதல்வர் பின்னால் நாம் அணிவகுக்க வேண்டும். காங்கிரஸ் இல்லாமல் கூட்டணி அமைக்க முடியாது, அமையாது என்று சொல்லக்கூடிய ஒரு நியாயமான மனிதர் என்று சொன்னால் அது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான்.
ராகுல் காந்தி மீது பாசம் பொழிகின்றார் என்றால் இருவருக்கும் உள்ள நட்பு அது வேறு விஷயம். ஆனால் இருவருடைய மனதிலேயும் எண்ணத்திலேயும் ஒரே விஷயங்கள் ஓடிக்கொண்டிருப்பதால் தான் இருவரும் இவ்வளவு சுமூகமாக இருக்க முடிகின்றது. ஆகவே அருமை தோழர்களே, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் தேர்தலிலே வெற்றி பெற்று விட்டோம், மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றோம் என்று நாம் பாட்டுக்கு சும்மா இருந்தோம் என்று சொன்னால் இந்த பாசிச சக்திகள் தமிழகத்தில் மீண்டும் தலை தூக்கும். அது எந்த வடிவில் வேண்டுமானாலும் வரலாம். அண்ணாமலை வடிவில் வரலாம், இல்லை சீமாட்டி என்று சீமான் என்று சில பேர் சொல்கின்றார்களே அந்த வடிவில் வரலாம். எந்த வடிவில் இந்த சர்வதிகார சக்திகள் வந்தாலும் அதை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் தெல்ல செல்ல எனக்கு நம்முடைய முதலமைச்சர் மீது இருக்கின்ற பாசம் என்று சொல்வதா, மரியாதை என்று சொல்வதா, அன்பு என்று சொல்வதா, அத்தனையும் கூடிக்கொண்டே போகின்றது. டாக்டர் கலைஞர் என்ற மகனுக்கு அப்பாற்பட்டு சிறந்த முதலமைச்சர், மக்களுக்காக தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு உத்தமன் என்ற காரணத்தால். ஆகவே அருமை நண்பர்களே, நான் பேசிக்கொண்டே அவரை பற்றி பேசினால் இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். அவ்வளவு நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார். இப்போதுதான் நம்முடைய அருமை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களை பற்றிய கண்காட்சியை நான் பார்த்து விட்டு வந்து, நீங்கள் அத்தனை பேரும் அங்கே செல்ல வேண்டும், அதை பார்த்தாக வேண்டும். ஒரு தலைவன் எப்படி உருவாகின்றான் என்பதை அந்த கண்காட்சியிலே மிக விரிவாக சேகர் பாபு அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த கண்காட்சியை ஏதோ சேகர் பாபு அவருடைய தொகுதி ராஜா அண்ணாமலை மன்றத்தோடு நிறுத்திவிடக் கூடாது. இதை தமிழகம் முழுவதும் இந்த தொலைக்காட்சியை காக்க, இந்த கண்காட்சியை பார்ப்பதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் சில விஷயங்களை நாம் சொன்னால்தான் அவர்களுக்கு அதிலே உறுதி ஏற்பட முடியும். காயம் பொய்யும் புரட்டும் பேசுகின்றவர்கள் இந்த நாட்டிலே இப்போது கொஞ்சம் அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள், கைகோர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டியவர்கள். எனக்கு யார் மீதும் கோபம் கிடையாது. அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எனக்கு அதன் மீதெல்லாம் கோபம் கிடையாது. ஆனால் இவர்கள் மக்கள் மனதிலே நஞ்சை ஊற்றிவிட்டு நாட்டை நாம் காலியாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அயோக்கிய தல சிந்தனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற காரணத்தால் தான் அவர்கள் ஒழிக்கப்பட வேண்டும். கேடித்தனமான ஆட்சியை மத்தியிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். எதை பற்றியும் கவலை கிடையாது. ஏற்று என்று சொன்னால் சமையல் எரிவாயுவை விலை ஏற்று, காங்கிரஸ் காலத்தில் 410 ரூபாய்க்கு விற்ற சமையல் எரிவாயு இன்றைக்கு 1100 ரூபாய்க்கு விற்கிறது என்று சொன்னால் யார் செய்த கேடுகட்ட விஷயம் இது என்று சொன்னால் அந்த Modi செய்த விஷயம். ஆக இதையெல்லாம் நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மெல்ல மெல்ல மீண்டும் தமிழகத்திலே இந்தியை புகுத்த வேண்டும், அதன் மூலம் சமஸ்கிருதத்தை இங்கே ஆளுமைக்கு கொண்டு வரும் என்று திட்டம் போடுகின்றார்கள். அவர்களை நாம் அழித்தாக வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த உறுதி என்பது ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை பலப்படுத்துவதில் தான் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.